கழகத் தலைவர் தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் தொடர்ந்து அன்னம் தரும் அமுதகரம் என்கின்ற அந்த நிகழ்ச்சி மூலமாக ஒவ்வொரு பகுதியிலேயும் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டி உணவு வழங்குகின்ற அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நம்முடைய கிழக்கு சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் பி மாண்புமிகு பி கே சேகர்பாபு அவர்களும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் இன்றைக்கு இருநூற்றி இருபத்தி ஐந்தாவது நாள் இந்த நாள். எனவே இந்த இருபத்தி இரநூத்தி இருபத்தி ஐந்தாவது நாளும் ஒரு முக்கியமான நாள். எனவே அந்த முக்கியமான தினங்களில் மட்டும் அமைச்சர்கள் தலை கட்சி தலைவர்களை அழைத்து இந்த நிகழ்ச்சியை அவர் நடத்துவது வழக்கம். அந்த வகையிலே தான் இன்றைக்கு அக்டோபர் ரெண்டு காந்தி பிறந்த நாள். இந்த நாளிலே நம்முடைய அன்னம் தரும் அமுதகரம் நிகழ்ச்சி இங்கே சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் மிகச் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது.
கரூர் துயர சம்பவத்துல பாஜக அந்த நாடாளுமன்ற குழு அமைச்சதுல எதனால வந்து திமுக பயப்படுது, உண்மை வெளியே வந்துருமா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
சார், கரூர் அதை பற்றியெல்லாம் நாங்கள் எதுவும் கருத்து சொல்ல விரும்பவில்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் எதை கண்டும் பயப்படுகின்ற கட்சி அல்ல. நாங்கள் எமர்ஜென்சியை கண்டே பயப்படாதவர்கள். பதிமூன்று ஆண்டு காலம் ஆட்சி இல்லாத போதும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் மக்கள் பணியை செய்தவர்கள். எனவே திராவிட முன்னேற்றக் கழகம் பயப்படுகிறது என்ற சொல்லை சொல்லுவதற்கு இந்தியாவிலே எந்த ஒரு கட்சிக்கும் அருகதை இல்லை. பயமுறுத்துவதற்கு எந்த கட்சிக்கும் தகுதியும் இல்லை. அந்த அளவுக்கு அடிப்படையிலே பலமான கட்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம். எனவே அதைத்தோடு நான் நிறுத்திக் கொள்கிறேன்.
கரூர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் உண்மை வருதா, சிபிஐ விசாரணை வேணும், இல்ல உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில விசாரணை வேணும்?
சார், நாங்கள் அருண் ஓய்வு பெற்ற நீதியரசு அருணா ஜெகதீசன் கமிஷன் போடப்பட்டிருக்கிறது. அத்தோடு கரூர் பிரச்சனையை பற்றி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெளிவான விளக்கங்கள் தந்திருக்கின்றார். அது போதும். வேறு கேள்விகள் இருந்தால் கேளுங்க.
தினத்தந்தி நிருபருக்கும் இதே விளக்கம்.